நம்ம வீட்டு Krishna jeyanthi celebration பார்க்கலாமா? பாப்பா பிறந்ததுலேருந்தே ஒரு ஃபோர் இயர்ஸாகவே கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்ருக்கேன். Krishna jeyanthi அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் அடம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அதை போட மாட்டேன், இதை போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இந்த வருஷம் அவளே வாண்டடாக வந்து, அம்மா இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியா, நான் வந்து கிருஷ்ணா மாதிரி போட்டுக்கிறேன், போட்டாலாம் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தா. வருஷம் வருஷம் போட்டு அவளுக்கே பழகிருச்சு. ஃபஸ்ட்டு வருஷம் Krishna jeyanthi போட்ட ஃபோட்டோவை தான் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கோம். அதை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தா, அப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமான்னு. ஒரு வழியாக அவளை ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அவருக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாத்தையுமே இந்த வருஷம் கடையிலேயே வாங்கியாச்சு. வீட்டில் எதுவுமே பண்ணவே இல்லை. அவல் பாயாசம் பண்ணலான்னு லிஸ்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் பண்ண முடியாமல் பண்ணலை. சாமிக்கிட்ட எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியிலேருந்து கிருஷ்ணரை கூட்டிகிட்டு வந்தாச்சு வீட்டுக்குள்ளே. இந்த மாவை ரெடி பண்ணி வச்சதுலேருந்து வா நடக்கலாம் வா நடக்கலான்னு சொல்லிகிட்டே இருந்தா. அவளுக்கு ஒரே ஹாப்பியாக ஆயிடுச்சு. ஃபைனலாக சாமி கும்பிட்டு முடிச்சோன்னா உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவ சாமி ரூமை விட்டு வெளியிலே வரல, ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் வந்தா.